இன்னைக்கு இருக்க லைஃப் ஸ்டைல்ல நம்மலாம் உட்கார்ந்தா எந்திரிக்கிறதுக்கே சோம்பேறித்தனப்படுறோம். ஆனா இங்க ஒரு பாட்டி பளு தூக்குற போட்டியில கலந்துகிட்டது மட்டும் இல்லாம ஐம்பது கிலோ எடைய தூக்கி அசத்தி இருக்காங்க. ஆமாங்க, கோவையில கடந்த மே மாசம் ஒன்னாம் தேதி இந்தியன் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் சார்பில் மாநில அளவிலான பளு தூக்குற போட்டி நடந்தது. இந்த போட்டியில எண்பத்தி இரண்டு வயதான மூதாட்டி கிட்டம்மாள் கலந்துகிட்டாங்க. தன்னுடைய முதல் முயற்சியிலேயே ஐம்பது கிலோ எடைய தூக்கி அஞ்சாவது இடத்தை வாங்கி அசத்தி இருக்காங்க. இது சம்பந்தமா அந்த பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பேரன் டெய்லியும் வீட்டுல வெயிட் தூக்குவாரு, அதை பார்த்துதான் எனக்கு இந்த வெயிட் தூக்குறதுலே ஆர்வம் வந்துச்சு அப்படின்னும், எங்க வீட்டுக்கு வாங்குற இருபத்தி அஞ்சு கிலோ அரிசி மூட்டையை கூட நான் தான் தூக்கி போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு இந்த வெயிட்டை தூக்கி இதுல ஜெயிக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. அதனால என்னுடைய பேரன் என்ன இந்த ஜிம்முக்கு கூட்டிட்டு வந்தாரு. நான் சனி ஞாயிறு ஜிம்முக்கு வருவேன். ஜிம்முல மாஸ்டருமே எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தாரு. நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த போட்டியில வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னுடைய கணவன், பேரன்கள், அப்புறம் மாஸ்டர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போட்டிக்காக இயற்கையான முறையில தான் உணவு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னும், இதே மாதிரி நிறைய பெண்கள் போட்டிகளை கலந்துக்கணும், நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு பாட்டி அழகா சொல்லியிருக்காங்க. உண்மையாவே அவங்க வந்து இந்த வயசுல அவங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் ஆர்வத்தையும் நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்.